அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் எட்டுல இலக்கணப் பகுதி. இந்த இலக்கணப் பகுதியில் கூடுதல் வினாக்கள் உங்களுக்கு மேலே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியோடு நாம் பார்க்கக்கூடியது கற்பவை கற்றபின் என்ற பகுதி. அதில் ஒன்றாவது வினா, உமக்கு பிடித்த திருக்குறளை அழகிட்டு அதன் வாய்ப்பாடு காண்க. குறள்: இளமென்று அசைஇ இருப்பாரை காணின் நிலமெனும் நல்லாள் நகும். அது சீர் அசை வாய்ப்பாடு என்று சொல்லி பிரித்து கொள்ள வேண்டும். அதில் இரு குறில் இணைந்து வந்தால் நிறை, குறில் தனியாகவோ ஒற்றடுத்து வந்தாலும் அது நேர். நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்தது அசையி நிறை நேர் புளிமா. இருப்பாரை நிறை நேர் நேர் புளிமாங்காய். காணின் நேர் நேர் தேமா. நிலம் எனும் என்னும் நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து நல்லாள் நேர் நேர் தேமா. நகும் நிறை மலர் என்ற வாய்ப்பாட்டில் இக்குறட்பா முடிந்திருக்கு. அடுத்தது ரெண்டாவது வினா, பாடல்களில் பயின்று வரும் தொடை நயங்களை எடுத்தெழுதுக. தொடை நயம் என்பது மோனை, எதுகை, இயைபு போன்ற நயங்கள். இதில் சொ கொடுக்கப்பட்டிருக்கின்ற பாடலை பார். கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும், கண்ட பேரண்டம் தண்டலை நாடும், கனக முன்றில் அணம் விளையாடும், விண்ட பூமது வண்டலிட்டு ஓடும், வெய்யில் வெய்யோன் பொன்னெயில் வழி தேடும், அண்டர் நாயகர் செண்டலங்காரர் அழகர் முக்கூடல் ஊர் எங்கள் ஊரே. இதில் எதுகை தொடை இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை, மோனைத்தொடை முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. அதற்குரிய எழு எழுத்துக்கள் உங்களுக்கு வண்ணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். மோனை, எதுகை, இயைபு என்ற வரிசை முறைப்படியும் எழுதலாம். அடுத்தது இயைபு நயம் என்பது பாடலில் ஈற்றெழுத்தோ ஈற்று சீரோ ஒன்றி வர தொடுப்பது இயைபு நயமாகும். அதில் கூடும், விளையாடும், நாடும், ஓடும், தேடும் என்று சொல்லக்கூடிய சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.